அனைவருக்கும் வணக்கம். தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய உச்ச நடிகர், அதாவது இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அவர் இல்லை, அவருக்கும் மேலே உச்சத்தில் இருக்கிற அல்டிமேட் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய அஜித்குமார் அவர்கள் இப்போ ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அவர் ஏற்கனவே என்னைய தலைன்னு கூப்பிடாதீங்க, அது போக கடவுளே அஜித்து அப்படின்லாம் பேசுகிறீங்க, அதெல்லாம் என் காதுக்கு வருது, அந்த மாதிரிலாம் என்னை கூப்பிடாதீங்க அப்படின்னாரு. அதுவும் இல்லாமல் ரசிகர் மன்றத்தவே கலைச்ச ஒரு நடிகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஜித்குமார் அவர்கள் தான். நான் அதாவது நடிகரும் நடிகர் ச எனக்கு நடிகர் சங்கம் வேண்டாம், அது போக கட்சி சார்ந்த எந்த இதுவும் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அதுவே கலைச்சிட்டாரு. நற்பணி மன்றம், அஜித் நற்பணி மன்றம் அப்படின்ற ஒன்றே வேண்டாம்னு சொல்லி கலைச்சிருக்காங்க. அப்படி இருக்கிற வேலையில் இப்போ மீண்டும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அப்படி என்ன அறிக்கைன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சராசரி பொது ஜனமாக வரிசையில் நின்று வாக்களிப்பது மட்டுமே எனது உச்சகட்ட அரசியல் தொடர்பு. அதாவது அரசியலில் எனக்கு எந்த தொடர்பும் கிடையாது, அரசியல்வாதிகளோட எந்த தொடர்பும் எனக்கு கிடையாது. ஒரு சாதாரண மனுஷனாக மட்டும்தான், அதாவது ஒரு வரிசையில் நின்று வாக்களிக்க மட்டும்தான் என்னோடய உரிமை. அரசியல் கட்சிக்கு எனக்கு எந்த தொடர்பும் இல்லைப்பா. நான் த நான் உண்டு, என் வழி உண்டு, என்னோட என் வழி தனி வழி அப்படின்ற மாதிரி நான் பாட்டுக்காக நான் என் வழியை பார்த்து போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நாங்கள் அரசியல் கட்சிக்கு அப்பாற்பட்டு தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அஜித்குமார் அவர் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது விஜய். விஜய் வந்து அவங்களோட ரசிகரை அப்படியே அரசியல் பக்கம் இழுத்துட்டு வர்றாப்புல அவரோட லாபத்துக்காக, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வரல. ஏன்னா வரும்போதேவும் இப்போ வரும்போதே காசை ஃபுல்லாக செலவு பண்ணி வர்றாங்க அப்படின்னா திரும்ப அவங்க அரசியலில் வந்ததுக்கப்புறம் போட்ட காசை எடுக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்களே தவிர மக்களுக்கு நல்லது செய்யணும்னு பார்க்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவு நம்ம மக்கள் வந்து கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். என்ன சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் வரணும். அது என்ன, அது திராவிடமும் தமிழ் தேசியமும் என்னோட இரு கண்கள்னு சொல்கிறது. அது எப்படிங்க? எரும் மாடும் பசு மாடும் ஒன்றாயிரம். பேர் மாடு, எரும் மாடு பசு மாடு ஒன்றாயிருமா சொல்லுங்கள்? அதுக்கு உண்டான மரியாதை எப்படி இருக்குமோ அந்த அளவு தான் இருக்கும். இதுக்கு உண்டான மரியாதை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்கும். அதே மாதிரி தமிழையும் திராவிடத்தையும் ஒப்பிட்டு பேசுகிறது அப்படின்றதேவும் மலைக்கும் கீழே உள்ள மடுவுக்குமான வித்தியாசம். அதே அஜித் அவர்கள் அந்த அறிக்கையில் மீண்டும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சுய லாபத்திற்காக என்னுடைய ரசிகர்களை நான் எப்பொழுதும் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது யாருக்காக சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு விஜய்க்காக தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் தான் அவரோட சுய லாபத்திற்காக இளைஞர்களை மடைமாற்றம் செஞ்சு, அதாவது தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி மடைமாற்றம் செஞ்சு இளைஞர்களை அரசியல் படுத்துகிறாராம். ஆனால் அவர் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிட்டாரு. அதனால் அவர் சுய லாபத்துக்காக இந்த மாதிரி அவர் சம்பாரித்த காசை ஃபுல்லாக அரசியலில் போகணும்னு நினைக்கிறாரு. அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் மீண்டும் அவர் சம்பாதிக்கத்தான் பார்ப்பாரே தவிர அவர் மீண்டும் நல்லது செய்ய மாட்டார் அப்படின்னு தான் என்னோட கருத்து. ஏன்னா அதாவது ஒரு ரசிகனாக இருக்கமா, ரசிகனாக இருந்துட்டு போயிடணும். அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அவருக்கு வாக்களிக்கிறீங்க சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி ஏன் ஒரு பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு மூக்குத்தி கொடுத்துட்டா அவங்க நல்லது செய்வாங்களா? இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் நல்லா செஞ்சுருக்காங்க. ஏன் இந்த இப்போ கூட உங்கள் ஐயா ஸ்டாலின் கூட ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு, அதை வாங்கிட்டு கூட நீங்கள் பேசாமல் தானே இருக்கீங்க. அதே மாதிரி தான் இவரும் இருக்க போகிறாரு. அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசமும் இல்லை. அது திராவிடம், இது தமிழக வெற்றி கழகம், அவ்வளோதான். ஏன்னா பேர் தான் தமிழக வெற்றி வெற்றி கழகமோ தவிர ரெண்டு எல்லா கொள்கையும் ஒன்றா தான் இருக்குது. அங்கேயும் பெரியாரை தூக்கி வச்சுருக்காங்க, இங்கேயும் பெரியாரை தூக்கி வச்சுருக்காங்க. சரிங்களா? அதாவது கொள்கையே என்னான்னு தெரியாத தலைவருக்கு நீங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா மீண்டும் தமிழகத்தில் இன்னொரு திராவிட ஆட்சி தான் வருமோ தவிர, வந்து தமிழ்நாட்டை சுடுகாட்டாக தான் ஆக்குவாங்களே தவிர தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் மலரவே மலராது. முக்கியமாக விஜய்க்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா தமிழ்நாடு சுடுகாடு.